ஊழலை ஒழிக்கணும் ஊழல் ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக வெளியாக போகிற ஜனநாயகம் படம் இருக்குல்ல சார், அந்த
இந்த பையன் கேட்குற கேள்வியை பார்த்தா எனக்கு உண்மையிலேயே ஸ்டூடெண்ட் மாதிரி தெரியல, என்னமோ ஊப்பி மாதிரி தெரியுது. ஆனால் கேட்குற கேள்வியை பார்த்தா கேனத்தனமாக இருக்குது. ஏன்னா ஒரு நடிகனோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா நடித்து முடிஞ்சு அவனும் அந்த படத்துக்கு சம்பளம் வாங்குறதா, அதோட அவன் வேலை முடிஞ்சுச்சு. இந்த டிக்கெட் விற்கிறது எல்லாமே தேட்டருக்கு அவங்க தான், அவங்க தான் அந்த விலையை சொல்லுவாங்க, நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது இரநூறுவா அப்படிங்கிறது அவங்க தான் தேட்டருக்கு. அதே மீறி பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் தான் தடுக்கணும், கவர்மெண்ட் சட்டம் போடணும். இந்த மாதிரி திருட்டு கள்ளத்தனமாக டிக்கெட் விற்றா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அரசு சொல்லணும். அவங்களே கண்டுக்கலையே. பிளாக்ல டிக்கெட் விற்கிற யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்காண்டி தான் பிளாக்ல டிக்கெட் விற்கிறாங்க. அதுக்கு ஒரு நடிகன் பொறுப்பாக முடியாது. இது வரைக்கும் ஊழல், இது வரைக்கும் இத்தனை திமுக ஆட்சியில் நிறைய ஊழல் நடந்துக்கு. அதெல்லாம் நீ கேள்வி கேட்டிருக்கியா? அதெல்லாம் நீ கேட்க முடியுமா? போய் கவர்மெண்ட்டில் போய் சி சிஎம்கிட்ட போய் கேட்டிருக்கியா? உங்கள் ஆட்சியில் நிறைய ஊழல் நடந்துருக்கு, அடுத்த ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எப்படி நீங்கள் ஊழலை ஒழிப்பீங்க? இந்த கேள்வி நீ அவங்கள பார்த்து கேட்க முடியுமாப்பா? சரி, இந்த பையன் கேட்ட கேள்விக்கு நம்ம அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் வந்து என்ன பதில் அடி கொடுத்துக்கா நம்ம போய் பார்த்துட்டு போவோம். அதுக்கப்புறம் மிச்சத்தை பேசுவோம். அந்த பையன் மூஞ்சி செத்து போயிருக்கும்.
வந்து அதிக விலைக்கு பிளாக்ல விற்க விடுது. அந்த ஊழலே ஒழிக்க முடியல. எப் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க?
இல்ல, இதை நான் புரியுது புரியுதுப்பா.
இப்போ இங்கே எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்களா அதிக ரேட்டில்?
இதை நான் உங்களுக்கு ஒரு அது ஒத்துன ஒரு உதாரணத்தோட சொல்லிடுறேன். இதை யாரு விற்கிறான்னு பார்த்தீங்கன்னா தியேட்டர். யாரு கண்ட்ரோல் பண்ணணும்? கவர்மெண்ட் தான் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் அதிகாரிகள் தானே இதை கண்ட்ரோல் பண்ணணும். நான் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஆம்னி பஸ் இருக்கு. ஆம்னி பஸ்ல இப்போ நீங்கள் வார வாரம் பார்த்துருப்பீங்க, வீக்கெண்ட் இந்த பொங்கல் வந்துருச்சு, ஐநூறுரூவா விற்கிற டிக்கெட் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கும். ஆம்னி பஸ்ஸுக்கு விற்கிறதுல யார் இதை கண்ட்ரோல் பண்ணணும்? அரசும் அரசு சார்ந்த அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் தானே. தியேட்டர் யார் கண்ட்ரோல் இருக்கு? தனிநபர்கள். அந்த டிக்கெட் எவ்வளவு கொடுக்கணும் என்னன்னு விலைக்கும் அதுக்கான டாக்ஸையும் யார் நிர்ம நிர்ணயிக்கிறது? ஸோ இதை நான் அரசு துறைகள் சரியாக செயல்பட்டாலும் இதெல்லாம் நடக்கும். இது எப்படி ஒரு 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 அந்த அந்த படத்தில் சார்ந்தவர்களும் அவர்களும்.
பார்த்தீங்களா எங்கள் அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமாரோட பேச்சு பதிலடி பொறுமையாக இருக்கும். இதே திமுக காரன்ட்ட கேட்டுச்சுவேன் அவன் பதிலுக்கு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான், பொறுமையாக இருக்க மாட்டாப்ல. ஏய் ஓய் ஏ அப்படி கோவப்படுவாங்க. ஆனால் தமிழக வெற்றிக்கழக பேச்சாளர் பொறுத்தவரைக்கும் அமைதியாக பதில் அம கேட்டிங்கன்னா பதில் வந்து அமைதியாக வரும், எந்த கோவப்பட மாட்டாங்க, பொறுமையாக இருக்குது, அதேமாதிரி தெளிவாக இருக்குது. இதெல்லாம் எங்கள் தமிழக வெற்றிக்கழகம். மற்ற கட்சி மாதிரிலாம் கிடையாது. திமுகலாம் நிறைய ஊழல் நடந்துக்கும் போது அதை போய் தட்டி கேளுப்பா.